செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பஹ்மான் சூபியசில் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இஸ்ரேலினுடைய பிரதமர் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான ஒரு உளவாளியை ஈரான் தூக்கிலிட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாத்திரம் சுமார் ஆயிரம் உளவாளிகளை தூக்கிலிட்டிருக்கிறது ஈரான் என்பதுதான் மனித உரிமைகள் ஆர்வலர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அவ்வாறான நிலையிலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்கூட்ட தொடரில் பங்கேற்றுவிட்டு ஈரான் ஜனாதிபதி நாடு திரும்பும் அந்த தருணத்திலேயே மற்றொரு முக்கியமான உளவாளியை தூக்கிலிட்டிருக்கிறது ஈரானினுடைய அரசாங்கம். அதற்கு மிக பிரதானமான காரணமாக குறிப்பிடப்படுவது, அதாவது ரகசிய தொடர்பாடல் சாதனங்களின் தருவிப்பு தொடர்பான மூலோபாய விடயங்களை ஈரானிலிருந்து உளவு பார்த்து அதனை இஸ்ரேலுக்கு கையளித்தார் என்பதுதான் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதனை ஊர்ஜிதம் செய்து கொண்டதன் பிறகு அவர் மீதான குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டு பின்னர் அவர் இப்போது தூக்கிலிடப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக கூட ஒருவர் தூக்கிலிடப்பட்டிருந்தார். அவரும் அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஈரானிலிருந்து மிக முக்கியமான விடயங்களை, அதாவது அணு ஆலைகள் தொடர்பான மற்றும் இதர விடயங்கள் தொடர்பான மிக முக்கியமான விடயங்களை மென்பொருள் சார்ந்தவைகளை வழங்கியிருந்தார் என்பது அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு. இதேவேளை கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் ஈரான் அந்த தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியினை தொடர்ந்து தூக்கிலிடப்படுகின்ற ஐந்தாவது நபர் இவர் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கிறது. இதேவேளை அதிகளவான பெண் உளவாளிகள் ஈரானுக்குள் இப்போது ஊடுருவி இருப்பதாக ஜெருசலம் போஸ்டை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இவர்கள் அனைவருமே ஈரானினுடைய மிக முக்கியமான மறைவிடங்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக் கொடுப்பதற்காக வந்திருப்பதாகத்தான் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே ஈரானினுடைய அணு ஆலைகள் மீது நடாத்தப்பட்ட இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல்கள் மற்றும் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களுக்கு உளவாளிகள் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஈரான் ஏற்கனவே முன்வைத்திருந்தது. அதன் பின்னணியில் தான் இவ்வாறான நிகழ்வுகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஈரான் ஒருவரை உளவாளியாக இனங்காணும் பட்சத்தில் அவர்களை பொதுவாக ஊடகங்களுக்கு முன்பே தெரிவிக்காது அவர்களை ஒரு மூடிய ஒரு விசாரணை முறைமைக்குள் தான் உள்ளிருக்கும். அதன் பிறகு அவர்கள் பகிரங்கமாக தூக்கிலிடப்படுவார்கள். அதுதான் அங்கே நடைமுறைப்படுத்தப்படுகின்ற விடயம். ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து ஈரானுக்கு மீண்டும் தடைகள் விதிக்கப்பட்டதனை தொடர்ந்து மரண தண்டனை விதிக்கப்படுகின்ற மிக முக்கியமான முதல் சந்தர்ப்பமாக இது பதிவாகிறது. இது தொடர்பில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து எவ்வித தகவல்களும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இது மிக முக்கிய உளவாளிகளினுடைய உயர்பீட உறுப்பினர் ஒருவராக இருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன, குறிப்பிடுகின்றன, அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே இவற்றிலிருந்து எங்களால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஈரான் இப்போது தன்னுடைய பாதுகாப்பினுடைய உட்கட்டமைப்பு தொடர்பில் அதிக கவனம் செலுத்துகிறது என்பது புரிகிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலினுடைய மிக முக்கியமாக பல்வேறு வேடங்களிலே ஈரானுக்குள் வருகை தந்து அவர்களின் உளவு தகவல்களை வெளியே கொண்டு வருகின்ற செயற்பாட்டை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஈரானினுடைய அதற்கென்று பிரத்யேகமான ஒரு அமைச்சு கூட இப்போது இருக்கிறது, புலனாய்வுத்துறை அமைச்சு என்று நாங்கள் பிரத்யேகமான நேற்று கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இஸ்மாயில் அவர்கள் தான் அதிலே அமைச்சராக இருக்கிறார். பஹ்ரீத் அவர்கள். அதனைத் தொடர்ந்து அவர் வெளியிட்டிருந்த சில ரகசிய தகவல்கள் கூட நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அந்த ரகசிய தகவல்களில் என்ன இருக்கின்றது என்பது தொடர்பில் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஆகவே வைத்து பார்க்கின்ற போது ஒரு விடயத்தை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேல் அனுப்புகின்ற உளவாளிகளில் குறைந்தது ஆயிரம் பேர் இதுவரை தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாத்திரம் நீங்கள் நினைத்து பாருங்கள், இன்னும் எவ்வளவு உளவாளிகள் அங்கே இருப்பார்கள். அப்படி என்றால் ஈரானினுடைய எவ்வளவு தகவல்களை அவர்கள் எடுத்துக் கொடுத்திருப்பார்கள். ஆகவே இந்த தகவல்களை அவர்கள் எங்கிருந்து பெறுகிறார்கள் என்கின்ற போதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுகிறது. அதாவது உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரானிலே இருக்கக்கூடியவர்களும் ஒரு சிலர் பணத்துக்கு விலை போவார்கள் இல்லையா, அப்படியானவர்களிடம் பெற்றுக்கொள்கின்ற ரகசிய தகவல்கள். பொதுவாக அரசாங்க ஊழியர்களும் அப்படி இருக்கலாம். அதை பற்றி வேறு ஊர்ஜிதமான தகவல்கள் வெளியாகவில்லை. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் குடும்பத்தினரோடு ஈரானிலே விசாரிக்கப்படுவார்கள். அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இப்போது அந்த பாதுகாப்பு கட்டமைப்புகள் அனைத்தும் உறுதிப்படுத்தப்பட்டு ஈரான் புரட்சிகர விடுதலை படை உள்ளிட்ட பலரினுடைய விசேட தேடுதல் நடவடிக்கைகள் மூலம் இப்போது அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்பதும் மிக முக்கியமானதாகத்தான் இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை நாங்கள் வழங்குகின்ற போது கூட பல உளவு தகவல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆகவே அவைகளை அவர்கள் எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்பதில் தான் ஈரானுடைய எதிர்கால பாதுகாப்பு இருக்கிறது. ஏனென்றால் வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளாக இருக்கலாம், இதர பாதுகாப்பு கட்டமைப்புகளாக இருக்கலாம், இவை அனைத்தையும் விட உளவு தகவல்களின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. அதில் ஈரான் இப்போது கவனம் செலுத்துகிறது என்பது தெரிகிறது. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.